எல்லாம் நில்லுங்க, எங்க வேக வேகமா போறீங்க? சரி. ஏ விஜய், நில்லுப்பா. ஏ கிட் விஜய், விஜய் நிக்க சொல்லு. எங்கப்பா இருக்குது அது? ஏய், அதெல்லாம் நம்மளால வெட்ட முடியுமா? ம். ஏய், போயிட்டா அங்கெல்லாம் சேஃப்டி இருக்காது, நீ வேற. நமக்கு தேவை சின்ன கன்று. ஒன்று போதுமா? பின்ன எத்தனை வெட்டுறது?
காய் நல்லா இருக்காது.
இரு இரு, இங்கிருந்து வெட்ட முடிஞ்சா வெட்டலாம், இல்லைன்னா விட்டுறலாம். பள்ளமாக இருந்தாலும் போக முடியாது. இரு இரு இரு.
கமலக்கா, மீன்லாம் இருக்குது கமலக்கா, கொக்குலாம் வந்து பிடிச்சிட்டு
எங்க இது இல்லையா?
எவ்வளோ பேர் துள்ளுது போறான்.
ஏதோ சரி இரு, ஃபர்ஸ்ட் நம்ம வெட்டுற வேலையை பார்க்கும். இங்கோடா அப்படி நில்லு வரமா, இப்படி புடி. கத்தி நல்லாவே வெட்டலடா. Wait wait.
ஈத்துன்னு போங்க. அங்க கொக்கா இருக்குதே.
இந்த பழத்தை காமி, நம்ம மீன் இருக்குது.
வெயிட் பண்ணு.
அது ஒரு பூச்சி மாதிரி தான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அது பேர் என்ன? கார்த்தியா? கார்த்தி கட்டுறதுக்கு 3 மட்டையை வெட்டிட்டோம். கஷ்டப்பட்டு வெட்டினோம், எடுத்துன்னு போகிறோம்.
நம்மளுக்கு அதெல்லாம் சீவணும். கமலாக்கா, இதெல்லாம் சீவணும்.
ம், நமக்கு என்ன வெட்டி வச்சுடா, எடுத்துன்னு போய் கொடுப்போம்.
ஆஹா, அந்த முனையில சீவணும் பசங்க.
மட்டை ரெடி, போய் கார்த்தி கட்டணும்.
மண்ணு. ஹாய் கேர்ள்ஸ் குட்டி, how are you? We are celebrating Karthigai Deepam at our home. What about you? Are you there? Send me message, I will reply you. Meet your friends. Meet your friends. He is Kid Vijay. ஓ, நாங்கள் பேசுகிறோம், உங்களுக்கு காது கேட்குதுங்களா? கேட்குதா? கேட்டுதுன்னா ஓகேன்னு போடுங்க. கேர்ள்ஸ் குட்டி சாப்பிட்டீங்களா? நாங்கள் இப்போ கார்த்தி சுற்றுறதுக்காக மட்டையை ரெடி பண்ணிருக்கிறோம்.
என்ன குழம்பு கேளு.
நீங்கள் படைச்சிட்டிங்களா? என்ன சாப்பாடு?
கமெண்ட்ல அனுப்புங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் போயிட்டீங்களா? ஓ, நீங்களும் செலிப்ரேட் பண்ணுறீங்களா? ஏன்பா நான் ஓகே ஓகே. என்ன ஸ்பெஷல்? What special?